அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் ஒவ்வொரு மாதமும் நாலாவது வாரத்தில் முஆமலாத் கொடுக்கல் வாங்கல்களோடு தொடர்புபட்ட சில முக்கியமான தலைப்புகளை பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் இன்று நாங்கள் அல் முஷாரகா பங்குடைமை வியாபாரம் பற்றிய தலைப்பை எடுத்திருக்கின்றோம். பங்குடைமை வியாபாரம் மிகவும் பழமை வாய்ந்த ஒரு வியாபாரமாகும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூதராக அனுப்பப்படுவதற்கு முன்பே இந்த வியாபார முறை காணப்பட்டு வந்தது. அல்லாஹு தாலாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரசூலாக தெரிவு செய்யப்பட்டதன் பின்பு இந்த வியாபாரத்தை அவதானித்துவிட்டு சில ஒழுங்குகளை எங்களுக்கு மேலதிகமாக சேர்த்து தந்திருக்கின்றார்கள். இந்த வியாபார முறை முஸ்லீம்கள், முஸ்லீம் அல்லாதவர்கள் என்று பலரும் நடைமுறைப்படுத்தி வருகின்ற ஒரு வியாபார முறையாகும். இஸ்லாத்தில் கொடுக்கல் வாங்கல்கள் வியாபார விடயங்களில் நம்பிக்கையாக நாணயமாக நடந்து கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் எதிர்பார்க்கின்றது. எல்லா விடயங்களிலும் உண்மையாக அவன் நடந்து கொள்ள வேண்டும் என்பது இஸ்லாத்தின் நோக்கங்களில் ஒன்று. ஆனால் கொடுக்கல் வாங்கல்கள் என்று வருகின்ற போது அதனை இஸ்லாம் இன்னும் சற்று அழுத்தி கூறுகின்றது. நீங்கள் இந்த கொடுக்கல் வாங்கல் விடயத்தில் உண்மையாக நடந்து கொள்ள வேண்டும், நம்பிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும் என்று. இந்த பங்குடைமை வியாபாரத்தை பற்றி அல்லாஹு தாலா அல் குர்ஆனில் கூறுகின்ற போது, وَإِنَّ كَثِيرًا مِنَ الْخُلَطَاءِ لَيَبْغِي بَعْضُهُمْ عَلَى بَعْضٍ إِلَّا الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ. பங்குடைமை வியாபாரத்தில் அல்லது குறிப்பிட்ட விடயத்தில் ஒன்று சேர்கின்ற பலர் அவர்களுக்கு மத்தியில் அத்துமீறி கொள்ளக்கூடிய தன்மை காணப்படுகின்றது. சிலர் இன்னும் சிலர் மீது அத்துமீறி செல்கின்றார்கள். அவர்கள் அதிகமாகவே காணப்படுகின்றார்கள். இல்லல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத், ஈமான் கொண்டு நல்ல அமல்கள் செய்கின்ற மனிதர்களை தவிர.
குறிப்பிட்ட ஒரு வியாபாரத்தில் ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் சேர்ந்து வியாபாரம் செய்கின்ற போது அவர்களுக்கு மத்தியில் அத்துமீறல் நடைபெறுகின்றது. ஒருவர் அடுத்தவருக்கு நம்பிக்கை இனமாக நடந்து கொள்கின்றார், பொய் பேசப்படுகின்றது. அவர்கள் குறிப்பிட்ட அந்த வியாபாரத்தினூடாக அடைந்த இலாப நட்டம் சரியாக பார்க்கப்படுவதில்லை. இப்படி அந்த வியாபாரத்தில் அத்துமீறல்கள் நடைபெறுகின்றன. அதிலிருந்து தப்பிக்கக்கூடியவர்களை அல்லாஹு தாலா விதிவிலக்காக்கி கூறுகின்றான், ஈமான் கொண்டு நல்லமல்கள் செய்கின்ற மனிதர்களை தவிர. அல்லாஹு தாலாவை ஏற்றுக்கொண்டு அவனுடைய வழிகாட்டல்களை தன்னுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துகின்ற மனிதர்களால் தான் இந்த கொடுக்கல் வாங்கல்களின் போது, வியாபார நடவடிக்கைகளின் போது உண்மையாக, தூய்மையாக, நம்பிக்கையாக, நாணயமாக நடந்து கொள்ள முடியும். இந்த வியாபாரத்தை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் இப்படி குறிப்பிட்டார்கள். அல்லாஹு தாலா கூறுவதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அதாவது இந்த ஹதீஸை நாங்கள் ஹதீஸுல் குதுசி என்றும் அழைப்போம். அன சாலிசு ஷரீகை, இரண்டு பேர் குறிப்பிட்ட வியாபாரத்தில் ஒன்று சேர்ந்தால் நான் மூன்றாவது நபராக இருக்கின்றேன். ஒரு வியாபாரத்தை மேற்கொள்வதற்காக இரண்டு பேர் ஒன்று சேர்ந்தால் அல்லாஹ் தாலா கூறுகின்றான், அந்த இரண்டு நபர்களோடு மூணாவது நபராக நான் இருக்கின்றேன். எதுவரைக்கும்? மாலம் யஹுன் அஹதுஹுமா லில் ஆஹர், அவர்களில் ஒருவர் அடுத்தவருக்கு மோசடி செய்யாது இருக்கும் வரைக்கும், அவர்களில் ஒருவர் அடுத்தவருக்கு பொய்யாக நடந்து கொள்ளாமல் இருக்கும் வரைக்கும் நான் அந்த இரண்டு பேரோடு மூன்றாவது நபராக இருக்கின்றேன். அவர்களில் ஒருவர் அடுத்தவருக்கு பொய் கூறினால் அல்லது மோசடி செய்தால் ஹரஜ்து மின்ஹுமா, அந்த மூணாவது நபராக இருந்த நான் அவர்களிலிருந்து வெளியேறி விடுவேன் என்று அல்லாஹு தாலா கூறுவதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்தார்கள்.
இந்த ஹதீஸ் அபூதாவுத் எனும் கிரந்தத்தில் பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ். இந்த ஹதீஸை சில முஹத்திசீங்கள் பலவீனமானது என்று குறிப்பிட்டாலும் பெரும்பாலான ஃபுகஹாக்கள் ஃபிக்ஹ் விடயங்களை முன்வைக்கின்ற போது இந்த ஹதீஸை ஆதாரமாக கூறுகின்றார்கள். பங்குடைமை வியாபாரத்தை பற்றி கதைக்கின்ற எல்லா அறிஞர்களும் இந்த ஹதீஸை ஆதாரமாக கொண்டிருக்கின்றார்கள். ஒருவர் தனியாக ஒரு வியாபாரத்தை மேற்கொள்கின்ற போது அங்கு இந்த மோசடி செய்வதற்கான தேவையில்லை. இரண்டு பேர் அல்லது இரண்டுக்கு மேற்பட்டவர்கள் சேர்ந்து வியாபாரம் செய்கின்ற போது மோசடி நடைபெறுவதற்கு கூடுதலான சந்தர்ப்பம் அங்கு காணப்படுகின்றது. எனவேதான் நான் ஆரம்பத்தில் உங்களுக்கு குறிப்பிட்ட அந்த அல் குர்ஆன் வசனம், இந்த கசீரம் மினல் ஹுலதா, பங்குடைமை வியாபாரத்தில் ஈடுபடுகின்ற அதிகமானவர்கள் அவர்களுக்கு மத்தியில் அத்துமீறி செயற்படுகின்றார்கள். பங்குடைமை வியாபாரத்தில் இரண்டு பேர் கூட்டி சேர்ந்தால் நான் மூன்றாவது நபராக இருக்கின்றேன். அவர்களில் ஒருவர் அடுத்தவருக்கு அநியாயம் செய்தால் அந்த இரண்டு நபர்களில் மூன்றாவது நபராக இருந்து நான் வெளியேறி விடுகின்றேன் என்று அல்லாஹ் தாலா கூறுகின்றார். இந்த அல் குர்ஆன் வசனத்தினையும் ஹதீஸையும் மையமாக வைத்து இஸ்லாமிய சட்ட அறிஞர்கள் பங்குடைமை வியாபாரத்தை எங்களுக்கு இவ்வாறு வரையறை செய்து கூறுகின்றார்கள். எப்படி என்றால், குறிப்பிட்ட ஒரு வியாபாரத்தில் இரண்டு அல்லது இரண்டுக்கு மேற்பட்டவர்கள் தங்களுடைய பணத்தை முதலீட்டாக வைத்து இரண்டு பேரும் அந்த வியாபாரத்தில் ஈடுபட்டு வருகின்ற இலாபத்தை அவர்கள் உடன்பட்டு கொள்ளக்கூடிய விகிதாசார முறைப்படி பிரித்துக் கொள்வார்கள். நட்டம் ஏற்பட்டால் அவர்கள் இட்ட முதலீட்டுக்கு ஏற்ப நட்டத்தை பொறுப்பெடுத்துக் கொள்வார்கள். பங்குடைமை வியாபாரத்தில் இணைந்து கொள்கின்ற இரண்டு பேரோ அல்லது இரண்டுக்கு மேற்பட்டவர்களோ ஒவ்வொருவரும் கட்டாயம் முதலீடு செய்ய வேண்டும். குறிப்பிட்ட ஒரு வியாபாரத்தை ஆரம்பிக்கின்ற போது அந்த வியாபாரத்துக்கு தேவைப்படுகின்ற மூலதனத்தை அளவிட்டு அந்த பங்குடைமை வியாபாரத்தில் ஈடுபடுகின்ற அனைவரும் தங்களால் முடியுமான தொகையை முதலீடு செய்ய வேண்டும்.
அவ்வாறு முதலீடு செய்துவிட்டு குறிப்பிட்ட அந்த வியாபாரத்தில் ஈடுபடுகின்ற அனைவரும் ஒன்று சேர்ந்து அந்த வியாபாரத்தை மேற்கொள்ள வேண்டும். ஏதோ ஒரு வகையில் அவர்களுக்கு மத்தியில் அந்த வியாபாரம் மேற்கொள்ளப்பட வேண்டும். குறிப்பிட்ட அந்த வியாபாரம் குறிப்பிட்ட காலத்துக்கு பின்பு லாபத்தை பெற்று தருவதாக இருந்தால், லாபத்தை பெற்று தந்தால் அந்த வியாபார ஒப்பந்தத்தை செய்கின்ற போது அவர்கள் எவ்வாறு உடன்பட்டு கொண்டார்களோ, எந்த விகிதாசார முறைப்படி உடன்பட்டு கொண்டார்களோ அதற்கு ஏற்ப அந்த லாபத்தை பிரித்துக் கொள்வார்கள். இரண்டு பேர் சேர்ந்து வியாபாரம் செய்கின்ற போது அவர்களுடைய உடன்படிக்கையில் குறிப்பிடப்படுகின்றது, லாபம் அடைந்தால் நான் இந்த லாபத்திலிருந்து 40% பெற்றுக்கொள்வேன், அடுத்தவர் கூறுகின்றார் 60% எனக்கு. இந்த உடன்பாட்டின்படி லாபத்தை அவர்கள் பிரித்துக் கொள்வார். அல்லது இது கூடி குறைவதற்கும் முடியும். அவ்வாறு கூட்டி குறைப்பதற்கு இஸ்லாத்தில் அனுமதி இருக்கின்றது. அவர்கள் இடுகின்ற மூலதனத்துக்கு ஏற்ப லாபம் பிரிக்கப்பட வேண்டும் என்பது நிபந்தனை அல்ல. அவர்கள் உடன்பட்டு கொள்ளக்கூடிய விகிதாசாரத்துக்கு ஏற்ப லாபம் பிரிக்கப்பட்டால் அது ஏற்றுக்கொள்வதற்கு முடியுமானது. நட்டமடைந்தால், குறிப்பிட்ட வியாபாரம் நட்டமடைந்தால் அந்த நட்டம் ஒருவர் எவ்வளவு மூலதனம் இடுகின்றாரோ அந்த மூலதனத்துக்கு ஏற்ப நட்டம் பிரிக்கப்பட வேண்டும். குறிப்பிட்ட அந்த வியாபாரத்தை ஆரம்பிக்கின்ற போது இரண்டு பேரும் பணத்தை மூலதனமாக இட வேண்டும். அவர்களில் இருவர் தன்னிடம் இருக்கின்ற பொருட்களை முதலீடாக இட்டால் அந்த பொருட்களுக்குரிய பெருமானம் கருத்தில் கொள்ளப்படும். ஒருவர் கூறுகின்றார், நாங்கள் குறிப்பிட்ட இந்த வியாபாரத்தை செய்வோம், என்னட்ட இந்த வியாபாரத்தை மேற்கொள்வதற்கு தேவையான அனைத்து தளபாடங்களும் இருக்கின்றன, அதனை நான் முதலீடாக இடுகின்றேன். அடுத்தவர் கூறுகின்றார், இந்த பணத்தை நாங்கள் ஆரம்பிப்பதற்கு இவ்வளவு பணம் தேவைப்படுகின்றது, அந்த பணம் என்னிடம் இருக்கின்றது, அதனை நான் முதலீடு செய்கின்றேன் என்று கூறினால் அவ்வாறு அவர்கள் கூறுகின்ற விதத்தில் எங்களுக்கு வியாபாரத்தை ஆரம்பிக்க முடியாது. ஏனென்றால் ஒருவரிடம் பணம் இருக்கின்றது, இன்னொருவரிடம் பொருள் இருக்கின்றது. பங்குடைமை வியாபாரம் ஆரம்பிக்கப்படுகின்ற போது மூலதனம் எவ்வளவு இருக்கின்றது என்று மதிப்பிட வேண்டும். அந்த வகையில் தளபாடங்களை வைத்திருக்கக்கூடியவருடைய தளபாடம் அன்றைய தினம் எவ்வளவு பெறுமதியாக இருக்கின்றது என்று கணிப்பிடப்பட வேண்டும். குறிப்பிட்ட அந்த வியாபாரத்துக்கு தேவையான மூலதனம் 10 லட்சம் என்றிருந்தால் அவருடைய தளபாடம் 5 லட்சம் ரூபாய் பெறுமதியாக இருக்கின்றது என்று நாங்கள் கருதினால் அவர் 5 லட்சம் ரூபாவை குறிப்பிட்ட அந்த வியாபாரத்துக்கு மூலதனம் இடுகின்றார். மீதமுள்ள 5 லட்சம் ரூபாவை அடுத்தவர் இட்டு வியாபாரத்தை ஆரம்பிப்பார். இந்த இரண்டு பேரும் 10 லட்சம் ரூபாய் பெறுமதியான ஒரு வியாபாரத்தை ஆரம்பிக்கின்றார். இந்த வியாபாரம் இலாபம் அடைந்தால் அவர்கள் உடன்பட்டுக் கொள்கின்றார்கள், நாங்க லாபத்தை சரிசமனாக பிரித்துக் கொள்வோம். அப்படி என்றால் வருகின்ற லாபத்தை சரியாக அரைவாசி அரைவாசி எடுத்துக்கொள்வார். இந்த இடத்தில் நட்டமடைந்தால் நட்டமும் சரிசமனாக பிரிக்கப்படும். ஏனென்றால் இரண்டு பேருடைய மூலதனமும் அரைவாசி அரைவாசியாக போடப்பட்டிருக்கின்றது என்ற காரணத்தினால். இந்த வியாபாரத்தில் ஒருவர் 8 லட்சம் ரூபாவும் அடுத்தவர் 2 லட்சம் ரூபாவும் விட்டு வியாபாரத்தை ஆரம்பித்து அந்த வியாபாரம் லாபம் அடைந்தால் அவர்கள் உடன்பட்டுக் கொள்கின்றார்கள். 8 லட்சம் ரூபாய் போட்டவர் கூறுகின்றார், நான் லாபத்திலிருந்து 60% பெற்றுக் கொள்கின்றேன், நீங்கள் 40% பெற்றுக் கொள்ளுங்கள். அவர்கள் உடன்படுகின்றார்கள் அந்த விகிதாசாரம். 8 லட்சம் ரூபாய் போட்டவர் 60% எடுத்துக்கொள்வதாக உடன்படுகின்றார். அப்படியா இருந்தால் அவர்களுக்கு மத்தியில் அந்த லாபத்தை அவர்கள் உடன்பட்டு கொண்ட விகிதாசார முறைப்படி பிரித்துக் கொள்ள முடியும். அந்த வியாபார நட்டம் அடைந்தால் 8 லட்சம் ரூபாய் முதலீடு செய்தவர் 8 லட்சம் ரூபாவுக்கு உரிய நட்டத்தை பொறுப்பெடுத்துக் கொள்வார். 2 லட்சம் முதலீடு செய்தவர் 2 லட்சத்துக்குரிய நட்டத்தை பொறுப்பெடுத்துக் கொள்வார். இப்படித்தான் இந்த பங்குடைமை வியாபாரம் நடைபெற வேண்டும். இந்த வியாபார முறை இஸ்லாமிய வங்கிகளுடைய தோற்றத்துக்கு பின்பு புதிய பல வடிவங்களை எடுத்து அந்த வங்கிகள் நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கின்றன. அந்த புதிய வடிவங்கள் அனைத்தையும் நான் இந்த இடத்தில் பேசவில்லை. இந்த பங்குடைமை வியாபாரம் பற்றிய ஒரு அடிப்படையான தெளிவை உங்களுக்கு முன்வைக்கின்றேன். உங்களுடைய கேள்விகளை மையமாக வைத்து அடுத்தடுத்த பகுதிகளுக்கு செல்லலாம். அல்லது நாங்கள் வங்கிகளில் மேற்கொள்ளப்படுகின்ற இந்த பங்குடைமை வியாபாரத்தை பற்றி மற்றும் ஒரு சந்தர்ப்பத்தில் எங்களுக்கு கதைப்பதற்கு முடியுமாக இருக்கும். இப்பொழுது உங்களுக்கு கேள்விகளுக்கான சந்தர்ப்பத்தை நான் வழங்குகிறேன்.
அவர் கேட்கிறார் எப்படின்னால், குறிப்பிட்ட வியாபாரத்தில் முதலீடு செய்கின்ற அந்த முதலீட்டு பணத்துக்கு ஏற்பவா நட்டத்தையும் பிரித்தெடுக்க வேண்டும். இப்ப நட்டம் பிரிக்கப்படும், லாபம் அப்படி ஒரு நிபந்தனை இல்லை. அவர்கள் உடன்பட்டு கொள்ளக்கூடிய விகிதத்திற்கேற்ப பிரிக்கப்படும். இப்ப இந்த பங்குடைமை வியாபாரத்தை ஆரம்பிக்கிற ரெண்டு பேர்ல ஒரு ஆள் சொல்றார், நான் லாபம் அடைந்தால் 90% லாபத்தை பெற்றுக்கொள்வேன், 10% லாபம் உங்களுக்கு. அவர்கள் இரண்டு பேரும் உடன்படுகின்றார். இஸ்லாம் அதை அனுமதிக்கின்றது, அதில் வரையறை போடல. ஆனால் நட்டமடைந்தால் அவர்கள் உடன்பட்டு கொள்ளக்கூடிய விகிதத்தில் நட்டத்தை பிரிக்க முடியாது. குறிப்பிட்ட ஒருவர் எவ்வளவு மூலதனம் விடுகின்றாரோ அந்த மூலதனத்துக்கு ஏற்ப நட்டத்தை பொறுப்பெடுப்பார். சரியா உங்களுக்கு?
இப்போ நார்மலாக பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் வந்து சல்லியை போடாமல் சில ஆட்கள் குட்வில் இன்வெஸ்ட் பண்ணுறேன், அப்படி அப்போ மார்க்கத்தை செய்யலாம்.
பங்குடைமை வியாபாரத்துக்கு மூலதனம் கட்டாயம் இடப்படும். பங்குடைமை வியாபாரம் குறிப்பிட்ட அந்த வியாபாரத்தை ஆரம்பிச்சா தானே நல்ல பேர் கிடைக்கும் இல்லையா? அப்ப நல்ல பேரை மட்டும் மையமாக வச்சுக்கொண்டு இந்த பங்குடைமை வியாபாரத்தை ஆரம்பிக்க. நல்ல ஒரு கேள்வி. ஏற்கனவே ஒருவர் வியாபாரத்தை செஞ்சு கொண்டிருக்கிறார். செஞ்சு கொண்டிருக்கிற நேரம் இன்னொரு ஆள் அதுல மூலதனம் விடுறார். அப்ப இப்படி மூலதனம் விட்டா லாபம் எப்படி பங்கிடப்படணும் என்றுதான் கேட்குறீங்க. அப்ப இது வழமையா நாங்க பிஸ்னஸ்கள் செய்யற நேரம் அப்படி எங்களுக்கு தேவைப்படும். ஒரு பிஸ்னஸை செஞ்சுட்டு போற நேரம் தனியா நாங்க செய்வோம். ஒரு தூரம் போய் இன்னும் கொஞ்சம் மூலதனம் இருந்தா இந்த பிஸ்னஸை எங்களுக்கு பெருசுப்படுத்தேலும் விரிவுபடுத்தேலும் நாங்கள் கருதுவோம். அப்படி கருதுற பட்சத்துல எங்கள்கிட்ட காசு இருக்காது. அப்ப இன்னொரு ஆளை எங்களுக்கு சேர்த்து கொள்ள இயலுமா? அந்த இடத்துல சேர்த்தேலும். சேர்த்துற நேரம் குறிப்பிட்ட அந்த வியாபாரத்துக்குரிய மொத்த மூலதனம் இவ்வளவு தான் என்று வரையறை செய்யப்படும். வரையறை செய்யப்பட்டு சேர்க்கப்பட்டவருடைய மூலதனம் எவ்வளவு, அவருக்கு நீங்க எவ்வளவு லாபத்தை கொடுக்க போறீங்க என்று தீர்மானிக்கப்படும். தீர்மானிக்கப்பட்டு அவருக்கு லாபம் கொடுத்தா அது ஓகே ஆகும்.
செஞ்சு விற்கிறேன், 50-50 எடுப்போம் அப்படின்னு இந்த முறையில் ஏறும்.
நீங்க செல்ற முறையில வியாபாரம் செய்யலும், ஆனா அந்த முறை பங்குடைமை வியாபாரம் அல்ல.
அந்த முறையை நாங்கள் ஏற்கனவே ஒரு தலைப்புல பார்த்தோம், முதாரபா வியாபாரம். ஒரு ஆள்கிட்ட காசு இருக்குது, உங்களுக்கு வியாபார அனுபவம் இருக்குது. அவர்கிட்ட காசு எடுத்து நீங்க வாகனத்தை வாங்கி வாகனத்தில் இருக்கக்கூடிய ரிப்பேர் எல்லாத்தையும் செஞ்சு வாகனத்தை விற்று ப்ராஃபிட் ஒன்று எடுக்கிறீங்க. எடுத்து ப்ராஃபிட்டை ரெண்டு பேரும் பிரிச்சு கொள்ளுங்க. அப்ப அது பங்குடைமை வியாபாரம் அல்ல. ஏனென்றால் அந்த வியாபாரத்தில் அவர்கிட்ட பணத்தை நீங்க எடுத்திருக்கிறீங்க, அதுக்கு புறம் அவர்கிட்ட பங்களிப்பு ஒன்றும் இல்லை. பங்குடைமை வியாபாரத்தில் இரண்டு பேரும் கட்டாயம் வியாபாரத்தில் ஈடுபட வேண்டும். ஈடுபடாம அந்த வியாபாரத்தை செய்யல. அப்படி ஈடுபடலாட்டி அது முதாரபா வியாபாரமா இருக்கும். ஈடுபட்டு வியாபாரம் செஞ்சால் பங்குடைமை வியாபாரமாக மாறும். அப்போ நீங்க காசு எடுக்கிறவர் உங்களோட வருவார், அல்லது வாகனத்துல ரெப்பேர் பண்ற நேரம் சில பகுதிகள் அவர் பொறுப்பெடுத்து செய்வார். ஏதோ ஒன்று நடக்கும்.
ஈடுபடுறது வந்து முதல்ல போடுற மட்டும் இல்லை, அவரால் இன்னொரு ஆகலாம்.
கட்டாயம் அவர் இன்வால்வ் ஆகணும்.
முதல்ல மட்டும் போட்டுட்டே இருந்தா அது
பங்குடைமை வியாபாரத்துல பணம் மட்டும் ஈடுபடுத்தப்பட முடியாது. பணமும் குறிப்பிட்ட நபரும் வியாபாரத்தில் ஈடுபட வேண்டும். அப்படி ஈடுபட்டால் தான் அது பங்குடைமை வியாபாரமாக மாறும். இல்லாத போது அது முதாரபா வியாபாரமாக கருதப்படும்.
பங்குடைமைன்ற பார்ட்னர்ஷிப் தானே?
பார்ட்னர்ஷிப் வியாபாரம்.
ஓகே.
இப்போ ஏற்கனவே ரெண்டு பேர் பங்குடைமை வியாபாரத்தை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. இதுல மூணாவது நபர் ஒரு ஆள் சேர்றதுக்கு விரும்புறாங்க, அல்லது நாலாவது அஞ்சாவது நபர்கள் சேர்றதுக்கு விரும்புறாங்க. அப்போ உங்களுக்கு சேர்த்தி கொள்றதுக்கு உரிமை இருக்குது. ஆனா எப்ப சேர்த்தி கொள்றீங்களோ அந்த நேரத்துல குறிப்பிட்ட வியாபாரத்துல மூலதனம் இவ்வளவாக மாறப்போகுது, அந்த மூலதனத்திலிருந்து வரக்கூடிய ப்ராஃபிட்டை நாங்க எப்படி பிரிக்க போறோம் என்ற ஒரு எக்ரிமெண்ட் எனக்கு வரும் மூணு பேருக்கும் இடையே. ஏன்னா நீங்க ஏற்கனவே ரெண்டு பேர் சேர்ந்து செய்றீங்க, செஞ்சுக்கிட்டு போற நேரம் தான் மூலதனத்தை பெருசாக்கணும்னு நீங்க விரும்புறீங்க. எனவே தான் மூணாவது நபரை சேர்க்கிறீங்க. அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து தான் விருப்பப்பட்டு தான் இன்னொரு ஆள் உங்களோட வியாபாரத்துக்கு வருவதற்கான அனுமதியை வழங்குகின்றீர்கள். அப்படி வழங்கினா உங்களோட மூலதனம் பெருசாக போகுது. அப்ப மூலதனம் பெருசாகினா உங்களுக்கு கிடைக்கிற ப்ராஃபிட்டும் கூட கிடைக்கும். அப்ப அந்த ப்ராஃபிட்டை உங்கள் மூணு பேருக்கும் இடையில எப்படி பகிர்ந்து கொள்ள போறீங்க என்ற ஒரு உடன்பாடா எனக்கு வரும். ஒரு ஆள் வாரார், அவரை நாங்க சேர்த்திக் கொள்வோம் என்று சொல்லி சும்மா சேர்த்திக்கொள்ள இல்லை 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 இல்லை.
அது உதாரணம்.
ஷேர் மார்க்கெட் முதாரபாவுக்கு வரும்.
இப்போ பங்குடைமை வியாபாரத்தில் அல்லது பார்ட்னர்ஷிப் வியாபாரத்தில் ரெண்டு பேரும் முதலீடு செய்து நாங்கள் பிஸ்னஸை தொடங்குவோம். ஆனால் கிடைக்கிற ப்ராஃபிட்ல இருந்து எனக்கு இவ்வளவு வேண்டும் என்று ஒரு ஆள் அடம் பிடித்தால், ஒரு ஆள் நிபந்தனையிட்டால், அப்பொழுது அது பங்குடைமை வியாபாரத்தில் பாதிப்பு செலுத்தக்கூடிய ஒரு நிபந்தனையாக அது மாறிடும். ஏனென்றால் ஒரு ஆள் 5 லட்சம் முதலீடு செஞ்சுக்கிறார், இன்னொரு ஆள் 5 லட்சம் முதலீடு செஞ்சுக்கிறார். அப்ப முதலாவது 5 லட்சம் முதலீடு செய்தவர் சொல்றார், எனக்கு வரக்கூடிய ப்ராஃபிட்ல இருந்து ஒவ்வொரு மாசமும் 10,000 ரூபாய் வேணும், 10,000 ரூபாய் நான் எடுத்துக்கொள்வேன். அப்ப இப்படி அவர் 10,000 ரூபாவை கேட்டால் அது பிழையான நிபந்தனை. ஏனென்றால் அந்த வியாபாரம் அந்த மாதம் 10,000 ரூபாவை தான் லாபமாக பெற்றுக்கொள்ளேன், அல்லது 10,000 ரூபாயை விட கூடுதலாக பெற்றுக்கொள்ளேன், அல்லது 10,000 ரூபாயை விட குறைவாக பெற்றுக்கொள்ளேன். ஆனால் அவருடைய நிபந்தனை என்ன? நான் ஒவ்வொரு மாதமும் 10,000 ரூபாவை பெற்றுக்கொள்வேன். எனவே ப்ராஃபிட்ல எனக்கு இவ்வளவு வேணும் என்று வரையறை செய்ய முடியாது. கிடைக்கிற லாபத்துல இத்தனை வீதம் எனக்கும் உங்களுக்கும் என்று உடன்பட்டுக் கொள்ளையிலும், இத்தனை ரூபா எனக்கு மீதமுள்ளது உங்களுக்கு என்று சொல்லி உடன்பட்டுக் கொள்ள இயலும். நல்ல ஒரு கேள்வி.
இப்போ அந்த நான் கேட்ட மாதிரி பணத்தை இன்வெஸ்ட் பண்ணாம குட்வில்ல அவர் பேரை என்ன சார் இன்வெஸ்ட் பண்றேன்டா ஸ்டாக் அனுமதிச்சா பங்குடைமை உள்ளுக்கு வராது அப்படியா? இப்போ சிலாக்கள் இப்படி தானே அவங்களோட இப்போ எஸ்ஓ ஹோட்டல் வைப்போமே உதாரணத்துக்கு, அந்த ஹோட்டலுக்கு ஒரு பேர் ஒண்டிக்கல. அப்போ யார் அந்த ஹோட்டலை செஞ்சானோ அந்த எஸ்ஓ ஹோட்டல்ன்ற உரிமையாளருக்கு ஒரு அமௌண்ட்டோட போகும், அவரோட பேரை வச்சு செய்கிறேன்டா அப்படி. ஆனால் அவரை சல்லி போட்டிக்க மாட்டாரு, அவர் பேர் இன்வெஸ்ட் பண்ணிப்பாரு,
சல்லியும் போட மாட்டார், அதுல இன்வால்வ் ஆகவும் மாட்டார்.
இன்வால்வ் ஆக மாட்டார்.
இன்வால்வ் ஆகவும் இல்லைண்டா, பணமும் போடலைண்டா, அது பங்குடைமை வியாபாரத்துக்கு வராது.
அது சரி, பங்குடைமை வராது.
பங்குடைமை பார்ட்னர்ஷிப் வியாபாரத்துக்கு வராது.
சரியா அனுமதிக்கப்பட்ட விஷயம்.
நாங்க இந்த நவீன காலத்துல குட்வில்லுக்கு ஒரு அந்தஸ்து இருக்குது, மதிப்பீக்குது. அது இவ்வளவு தான் என்று நாங்கள் மதிப்பிட்ட அதை வச்சு எங்களுக்கு ஒரு வியாபாரத்துக்கு போகே. ஆனா பங்குடைமைகளுக்கு அதை கொண்டு வரையல.
அந்த இதுல வந்து வீதாசாரமாக கேட்கிறோம், இல்லாட்டி அமௌண்ட் கேட்கிறோம்.
குட்வில்ல வச்சா அதற்கு அமௌண்ட் கேட்கே. خير முடிக்குமண்ணா. சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.